N I A போட்டு பார்த்த, பயந்துக்குவான் நம்ம வீட்டுக்கு ரைடு வரும்னு இளைஞர்கள் போவதை தடுக்கலாம்னு பார்த்த. அதுக்கப்புறம் தான் பெருங்கூட்டமே வந்துச்சு. பயம் என்பது கோழைகளின் தோழன், வீரனுக்கு எதிரி. கற்பித்தவன் மாபெரும் வீரன் எங்கள் தலைவன் பிரபாகரன். அப்புறம் சின்னத்தை எடுத்துக்கிட்டு ஆட்டம் காட்டினேன், சட்டம் பேசினேன், ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ் என்ன மாம்பழம் அப்படி தான் கொடுத்தியா, ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ்னு கொடுத்தியா, சைக்கிள் அப்படி தான் கொடுத்தியா, ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ்னா போன தடவை என் ரெட்டலையில் என்ன சின்னம் கொடுக்காம, அப்புறம் எங்க டிடிவி குக்கர் சின்னம் கொடுக்காம ஈரோடு கிழக்கில் போட்டியே போடலையே. நீ ஒரு பெரிய கட்சிங்கிற ஈரோடு கிழக்கில் ஏன் நீ போட்டி போடல பாரதிய ஜனதா? நோட்டாவுக்கு கீழே ஓட்டு வாங்கி போயிடுவாயின்னு பயந்துட்ட. இப்பவும் என்ன நடக்குங்கிற நீ இதே தான். நீ குன்னக்குடிக்கு அன்னக்கா வடி எடு, தலைகீழா நின்று தண்ணியை குடி. உனக்கு தெரியுது, இந்த பெட்டியை வச்சுக்கிட்டு தானே ஆட்டம் காட்டுற, விட மாட்டிய, ம் தரமாட்டேன் அப்படின்னு பிடிச்சுக்கிறிய. நீ போட்டு வா, வாக்குச்சீட்டு முறைக்கு வா, வார்டு கவுன்சிலரை வெண்டு காட்டு பார்ப்போம். எதற்காக உன் கோட்பாடு என்ன, உன் தத்துவம் என்ன? நான் சொல்றேன், பாகிஸ்தான் பக்கத்து நாடு, பசு மாடு, ஜெய் ஸ்ரீராம் கோஷம், பாரத மாதாக்கு ஜெய். இதை தவிர உனக்கு கோட்பாடு.